வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இந்தியா என்ற ஜனநாயக நாட்டின் தேர்தல் திருவிழா இன்று அதிகாரப்பூர்வமாக தொடங்கிவிட்டது. தலைமை தேர்தல் ஆணையாளர் ராஜீவ்குமார் இன்று மார்ச் 16ஆம் தேதி 7 கட்டங்களாக இந்தியாவுக்கு மக்களவை தேர்தல் அந்த நடைபெறும் தேதிகளை அறிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டுக்கு ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த 7 கட்டங்களில் முதல் கட்ட தேர்தலிலேயே தமிழ்நாடு தேர்தலை சந்திக்கிறது. இங்கே தமிழ்நாட்டில் 39 மக்களவை தொகுதிகள், ஒரு புதுச்சேரி, மொத்தம் 40 தொகுதிகள். விளவங்கோடு சட்டமன்ற இடைத்தேர்தல் காங்கிரஸ் கட்சியின் எம்எல்ஏவாக இருந்த விஜயதரணி அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் சேர்ந்து விட்டதால் அந்த தொகுதிக்கு, அந்த சட்டமன்ற தொகுதிக்கு இடைத்தேர்தல் நடக்க இருக்கிறது. இவ்வாறாக ஏப்ரல் 19, இன்னும் 33 நாட்களே இருக்கின்றன தமிழ்நாடு மக்களவைத் தேர்தலை சந்திப்பதற்கு. இந்த நிலையில் தேர்தல் கூட்டணி தொடர்பான அந்த செயற்பாடுகளும் தீவிரம் பெற்றுள்ளன. ஏற்கனவே திமுக தலைமையிலான கூட்டணி இறுதி செய்யப்பட்டு காங்கிரஸ் அல்லாத கட்சிகளுக்கு எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த இடங்கள் என்றும் வரையறுக்கப்பட்டுவிட்டன. ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு மட்டும் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. வருகிற திங்கட்கிழமை, அதாவது மார்ச் 18ஆம் தேதி தான் இது இறுதி செய்யப்படலாம் என்கிறார்கள் காங்கிரஸ் வட்டாரத்தில். ஏனென்றால் நாம் ஏற்கனவே தெரிவித்தது போல ஏற்கனவே போட்டியிட்ட 9 இடங்களையே மீண்டும் கேட்கிறது காங்கிரஸ். ஆனால் திமுக அதில் 2019 போட்டியிட்ட 9 இடங்களையும் அப்படியே வழங்க முடியாது என்றும் அதில் சில இடங்கள் தங்களுக்கு வேண்டும் என்றும் வலியுறுத்தி சில இடங்களை திமுக கேட்கிறது. இது இந்த விஷயம் ரீதியான அந்த பேச்சுவார்த்தை ஆலோசனை தான் இப்போது காங்கிரஸ் வட்டாரத்தில் நீடித்து கொண்டிருக்கிறது. அது என்னென்ன தொகுதின்னு கேட்டிங்கன்னா, திருச்சிராப்பள்ளி இப்போது திருநாவுக்கரசர் எம்பியாக இருக்கிறார். அந்த இடத்தை காங்கிரஸிடமிருந்து பெற்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவுடைய பையன், அந்த கட்சியின் முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய துரை வைகோவுக்கு வழங்குவதற்கு திமுக கிட்டத்தட்ட முடிவு செய்துவிட்டது என்கிறார்கள். அதற்காக திருச்சி தொகுதியை காங்கிரஸ் கட்சியிடமிருந்து கேட்கிறார்கள். அடுத்ததாக ஆரணியிலே இப்போது எம்பியாக இருக்கக்கூடிய விஷ்ணு பிரசாத் மீது உட்கட்சியிலேயே, அதாவது அவர் காங்கிரஸ் கட்சி உள்ளேயே ஏகப்பட்ட அதிருப்தி இருப்பதால் அந்த நீங்கள் மீண்டும் அங்கே போட்டியிட வேண்டாம், அதற்கு பதிலாக வேறு இடம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று அந்த இடத்தையும் திமுக கேட்கிறது. இன்னொன்று, கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி தோற்றுப்போன ஒரே ஒரு இடமான தேனி மக்களவைத் தொகுதி, அங்கே இப்போது பாரதிய ஜனதா கட்சியுடைய கூட்டணி சார்பிலே அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி நிற்க வாய்ப்பு அதிகம் இருக்கிறது என்பதால் அவரை எதிர்த்து போட்டியிடுவதற்கு ஒரு வலிமையான வேட்பாளர் வேண்டும் என்பதற்காக அந்த தொகுதியும் திமுக கேட்கிறது என்கிறார்கள். இதுதான். இன்னொன்று, கரூர் நாடாளுமன்ற இப்போது எம்பியாக இருக்கக்கூடிய ஜோதிமணி மீண்டும் அங்கே அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுமா என்ற கேள்விதான் திமுக காங்கிரஸ் இரண்டு தரப்பிலும் ஒரு விவாதமாக இருக்கிறது. ஏனென்றால் தற்போது சிறையில் இருக்கக்கூடிய கரூர் மாவட்ட திமுக செயலாளர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி மீண்டும் ஜோதிமணிக்கு வாய்ப்பு வழங்கக்கூடாது என்பதில் மிக உறுதியாக இருக்கிறார் என்கிறார்கள். ஆனால் ஜோதிமணியோ, நான் இந்தூர்காரி, நான் கரூர் மண்ணைச் சேர்ந்தவர், அதனால் நான் தான் மீண்டும் கரூரில் போட்டியிடுவேன். இங்கே ஏற்கனவே எவ்வளவு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றோனோ அதை விட சற்று அதிகமாக கூட வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்த எனது ஊரை விட்டு இன்னொரு ஈரோடு செல்லுங்கள், நீங்கள் பொள்ளாச்சி செல்லுங்கள் என்றெல்லாம் சொன்னால் நான் கேட்க மாட்டேன் என்று உறுதியாக இருக்கிறார். இதற்காக அவர் ராகுல் காந்தி, சோனியா வரைக்கும் ஜோதிமணி முயற்சித்துக் கொண்டிருப்பதாக ஒரு தகவல் இருக்கிறது. இதுதான் இந்த விஷயங்களினால்தான் இந்த இழுபறி நீடிக்கிறது. நாளை மார்ச் 17ஆம் தேதி இந்தியா கூட்டணியின் ஒரு ஒட்டுமொத்த தலைவர்களும் சந்திக்கிற ஒரு நிகழ்ச்சியாக மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் ராகுல் காந்தியுடைய அந்த பாரத் ஜோடோ நியாய யாத்திரை விழாவிலே திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான ஸ்டாலினும் கலந்து கொள்கிறார். அப்போது ஸ்டாலினும் ராகுலும் மும்பையில் சந்தித்து பேசும்போது இது தொடர்பான சிற்சில விஷயங்கள் மிச்சம் இருக்கக்கூடிய இந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் பேசி முடிக்கப்படலாம் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இதுதான் இன்று திமுக காங்கிரஸ் கூட்டணியிலே இன்றைய அப்டேட். அதே போல பாட்டாளி மக்கள் கட்சி எங்கே போகிறது என்ற ஒரு கேள்வி தொடர்ந்து நீடிக்கிறது. நாம் நேற்று முன்தினம் பேசும்போது பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரான டாக்டர் அன்புமணியை சென்னையில் ரகசியமாக சந்தித்து பேசினார் என்று ஒரு தகவலை வெளியிட்டிருந்தோம். அப்படி அந்த சந்திப்பு நடந்தும் கூட இன்னும் ஒரு முடிவுக்கு வராமல் இந்த கூட்டணி இழுபறியாக இருக்கிறது என்கிறார்கள். அதற்கு இன்னொரு காரணமும் பாட்டாளி மக்கள் கட்சி வட்டாரத்திலே சொல்கிறார்கள். நேற்று மார்ச் 15ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அக்கட்சியின் டாக்டர் ராமதாஸ் தலைமையில் விழுப்புரம் மாவட்டம் தைலாபுரம் தோட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டு திடீரென அது ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு ரத்து செய்யப்பட்ட இந்த பின்னணியில் டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் டாக்டர் அன்புமணி அவர்களுக்கும் இடையிலான கூட்டணி சம்பந்தமான கருத்து வேறுபாடு தான் காரணம் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் பேசப்படும் முக்கியமான விஷயம். ஏனென்றால் நாம் தொடர்ந்து ஒரு கருத்தை, ஒரு செய்தியை இங்கே முன்வைத்துக் கொண்டே இருக்கிறோம். அதாவது அதிமுக அணியோடு சேர்வதுதான் உசிதம் உத்தமம் என்று டாக்டர் ராமதாஸ் எண்ணுகிறார். ஏனென்றால் இந்த மக்களவைத் தேர்தல், அதற்கடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல், அதற்கடுத்து வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் என்று 3 கணக்குகளை டாக்டர் ராமதாஸ் போடுகிறார். அதே நேரம் டாக்டர் அன்புமணி அவர்களோ இது தேசிய அளவிலான ஒரு எலெக்ஷன், இந்த எலெக்ஷனில் மாநில விஷயங்களை மையப்படுத்தி முடிவெடுக்க வேண்டாம், மீண்டும் மோடி தான் ஆட்சிக்கு வருவார் என்று கிட்டத்தட்ட உறுதியாக எதிர்பார்க்கப்படுகிற நிலையிலே நாம் பாஜகவோடு செல்வதே சிறந்ததாக இருக்கும், பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் அதுதான் சரியாக இருக்கும் என்று அன்புமணி ஒரு கருத்தை வைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இப்போது தேசிய ஜனநாயக கூட்டணியிலே பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து போட்டியிட்டால் அதாவது வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவோடு சேர்ந்து இந்த கூட்டணியை தொடரும் பட்சத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி துணை முதல்வர் வாய்ப்பை கேட்கவும் ஒரு வகை இருக்கிறது, ஒரு சந்தர்ப்பம் நமக்கு இருக்கிறது, ஒரு நியாயம் இருக்கிறது. அதனால் இப்போலேருந்தே நாம் பிஜேபி கூட்டணியில் இருப்பது தான் ரைட்டு என்று அன்புமணி யோசிக்கிறார் என்று அவரது வட்டாரத்திலே தெரிவிக்கிறார்கள். இதுபோல டாக்டர் ராமதாசுக்கும் டாக்டர் அன்புமணிக்கும் இடையிலான கருத்து வேறுபாடுகள் இன்று வரை இப்போது வரை நீடிக்கின்றன என்பதுதான் அங்கிருந்து கிடைக்கக்கூடிய தகவல். அதே நேரம் டாக்டர் ராமதாஸ் அதிமுகவோடு அணி சேர வேண்டும் என்ற எண்ணத்தில் இருப்பது போல அவரது நீண்ட நாள் நண்பரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவருமான GK மணி அவரும் மற்ற எம்எல்ஏக்களும் கூட அதிமுக அணியை தான் விரும்புகிறார்கள் என்கிறார்கள். இது மட்டுமல்ல, சேலம் பாட்டாளி மக்கள் கட்சி எம்எல்ஏவான அருள் அதாவது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் டாக்டர் ராமதாசுக்கும் செய்தி பாலமாக இருந்து இங்கே சொல்வதை அங்கேயும் அங்கே சொல்வதை இங்கேயும் ஒரு ஊடகம் போல செயல்பட்டு வருகிறார் என்கிறார்கள். அவர் மூலமாகத்தான் அதிமுகவோடு அணி அமைப்பதில் டாக்டர் ராமதாஸ் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார் என்றும் சேலத்திலிருந்து தகவல்கள் வருகின்றன. இன்னும் சொல்ல போனால் அதிமுக என்ன நினைக்கிறது என்றால், பாட்டாளி மக்கள் கட்சி நம்மோடு இருந்தால் வட மாவட்டங்களில் நம்முடைய பலத்தை காட்டலாம், பாட்டாளி மக்கள் கட்சி பிஜேபியோடு சென்றுவிட்டால் அதிமுக வட மாவட்டங்களில் சற்று கொஞ்சம் தடுமாறக்கூடிய ஒரு நிலை ஏற்படலாம் என்ற எண்ணத்தில் ஒரு கடைசி கட்ட ஆஃபரையும் சேலம் அருள் எம்எல்ஏ மூலமாக எடப்பாடி பழனிசாமி டாக்டர் ராமதாசுக்கு அளித்திருக்கிறார் என்கிறார்கள். அது என்ன ஆஃபர்னா, சேலம் எம்பி தொகுதி எடப்பாடியுடைய சொந்த மாவட்டம், அப்படி இருந்தால் கூட சேலம் மக்களவை தொகுதி உங்களுக்கு வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், அதான் பாட்டாளி மக்கள் கட்சி அவர்கள் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளட்டும், கூட்டணிக்கு வாருங்கள் என்பதுதான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி தரப்பில் வைக்கப்பட்டிருக்கும் இறுதி ஆஃபர் என்கிறார்கள். இதை வைத்து, ஏனென்றால் இப்போது அதிமுகவோடு அணி சேர்ந்தால் ஒரு 3 இடங்களிலாவது வெற்றி பெறலாம் என்ற கணக்கு போடுகிறார் டாக்டர் ராமதாஸ். ஆனால் அன்புமணியோ மத்திய அமைச்சர், அடுத்தது 2026 சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியோடு சேர்ந்து கூட்டணி ஆட்சி என்றெல்லாம் அவர் ஒரு கணக்கு போடுகிறார். டாக்டர் ராமதாசுடைய கணக்கா டாக்டர் அன்புமணியுடைய கணக்கா என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் இன்று வரை உள்ளே நடந்து கொண்டிருக்கிற ஒரு விவாதமாக இருக்கிறது. இன்று தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தேர்தல் தேதி அறிவித்ததும் எங்கள் கூட்டணியை அறிவிப்போம் என்று சொன்னார். அதனால் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக பக்கம் செல்ல போகிறதா, பாஜக பக்கம் செல்ல போகிறதா என்பது ஒரு மில்லியன் டாலர் கேள்வியாக அந்த அரசியல் வட்டாரத்தில் உலவிக் கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.